ஏன் கீரை வேணுமா?
எங்க இருக்கு?
ஓ இருக்கு, சாயங்காலம் தான் வந்து பிடுங்கணும். கொடுங்க, நான் தரேன். எங்கள் தெருவை பாருங்க. எம மாரி வருது முன்னாடி.
ஆமாம்,
யாரு? நம்ம தெரு தான்.
பார்த்ததே இல்லையா?
டேய் எடுத்துட்டு வாடா. எவ்வளோண்ணா மீன்?
200.
என்ன மீன்?
கெண்டை மீனுமா?
ஏரி மீனா?
ம்.
எந்த ஏரி?
அதுதான் நானே வாங்கினேன்.
எந்த ஏரியிலேருந்து எடுத்துட்டு வரீங்க?
இதெல்லாம் இப்படி திருவாரூர்
அங்கேயா?
கையை கழுவிட்டு வந்து கழுவி கை.
வேணும்.
ஆ வேணாமா?
சரி வா.
ஏன் காசு எப்படி மோசம் பண்ணுறியா? போன கட்டு, நான் தரேன்.
ஏய் ஃபோனை ஒழுங்கா எடுத்துட்டு வாங்கண்ணா. இப்படி காட்டிட்டு வராத. ஊரை காட்டு, நம்ம ஊரை காட்டு.
இதான் ஊர், இதான் தெரு. இது ஊர் இல்லை, இது தெரு. அப்புறம் நான் பார்த்துக்கிறேன்.
வீடுலாம் காட்டு. இந்தா.
ஏத்துறா
சரி, திமிரு பிடிச்ச நாயா இருப்பியா?
நீனா?
நீ தான் புடிச்சி விடு.
ஃபோனை புடுங்கி கட் பண்ண பாக்குறான். அதுக்குதான் எப்படி எப்படி ஐடியா பண்றான் அவன். பாய் பாய் பாய். இதை எடுத்துருவாப்பா கீரை.
சாப்பிட்றியா?
நீ சாப்பிடு.
சாப்பிட்டியா? நல்லா இருக்குமா? டேஸ்டாக. நான் சாப்பிட்டேன் அன்னைக்கு ஒரு நாள்.
ம், சாப்பிடு.
அடுத்தால உரிச்சி சுட்டு உப்பு காரெலாம் போட்டு.
கோவில் பாருங்க, எங்க ஊர் கோயில், மாரியம்மன் கோயில்.
இதில் சாமி சாமி ஓடி போயிடுச்சு இங்கே.
சாமிலாம் இருக்கு.
சும்மா சொல்கிறேன், ஓடி போயிடுச்சு இங்கே. ஓடி போச்சு சாமி. கரெக்டாக திருவிழாவுக்கு மட்டும் வந்துடும். பூண்டு சோறு அடிக்க கூழ் குடிக்க மட்டும் வந்துடும் அந்த சாமி கரெக்டாக.
ம்.
அது நேரில் வராது.
தர்பூசணியா?
தர்பூசணி எங்கே?
ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டீங்களா? இல்ல.
மா
ம்.
ஃபோனு வேணும் எனக்கு. தமிழ் ஃபோனுக்கு மா மா தமிழ் ஃபோனுக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சி விடான்.
எங்க தெருவு இதான் எங்க தெருவு. ம். என்ன போட்டோ?
ஃபோட்டோ அனுப்பிச்சி விடாமா தமிழ் ஃபோனுக்கு.
அத்தை நான் சொல்லல அத்தை அவங்கக்கிட்ட. அவங்க அந்த சைடு இருக்காங்க, யாரையும் காணும்.
மா என்னம்மா
ம். ம்.
ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுமா.
வீட்டுக்கு போறேன், தோட்டத்துலேருந்து வீட்டுக்கு போறேன்.
தமிழ் இப்போ உளுந்தப்பட்டி போவான். அப்படியே வரும்போது நாங்கள் கொடுத்துட்டு வந்துடுறோம்.
என்ன அது? என்ன அது?
ஃபோட்டோ அட்வான்ஸை கொடுத்துட்டு வந்துடுறோம்.
ம்.
அட்வான்ஸ் எவ்வளோ கேட்பேன்? 50 100 ரூவா கொடு.
ம்.
100 ரூவா அட்வான்ஸு. இப்போ பெரியம்மா கூட உளுந்தூர்பேட்டைக்கு போவான்.
ரோடு.
அப்போ அப்படியே கொடுத்துட்டு வந்துடுறோம்.